சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, அவசரமான செய்தியோடு உன் அப்பா இப்பொழுது வந்திருக்கின்றேன். இந்த செய்தியினை திடுக்கிடும் செய்தியாகவே உனக்கு இப்பொழுது நான் கொண்டு வந்து சேர்க்க வேண்டிய நிலைமை வந்துவிட்டது. என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது, உன் வாழ்க்கை என்னவாக சென்று கொண்டிருக்கிறது என்பதனையெல்லாம் உற்று நோக்கி நான் பார்க்கும்பொழுது அத்தனைக்கும் மூலாதாரமாக இருந்து உன் வாழ்க்கையை வழிநடத்தக்கூடிய உன்னுடைய குலதெய்வத்தின் காலில் என்ன இருக்கிறது என்று நீ பார்த்தாயா? அதை கவனித்த இந்த அப்பா உனக்கு நிச்சயமாக மனதில் நிம்மதி இல்லாமல் போய்விட்டது. இதனை என்னவென்று உனக்கு சொல்லிவிட வேண்டும் என்று உன் அப்பா இப்பொழுது நான் வந்திருக்கின்றேன். உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும், உன்னை சூழ்ந்து வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களும் என்னவென்று நீ உணர வேண்டிய நேரம். இந்த அப்பாவாகிய உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான எல்லாவற்றையுமே உனக்கு சரியாகவே நான் சொல்லிவிட வேண்டிய நேரங்கள். இந்த அப்பாவினுடைய அன்பு அவ்வளவு எளிதில் என் குழந்தையை விட்டு விடுமா? அவ்வளவு சுலபமாகவெல்லாம் உனக்கு நடக்கின்ற கஷ்டங்களை வேடிக்கை பார்த்து விடுமா என்று உன்னை சுற்றி என்ன நடக்கிறது என்று ஏது நடக்கிறது என்றும் உனக்காக தெளிவுபடுத்த நினைக்கின்ற இந்த அப்பாவினுடைய அன்பு இன்று உனக்கான ஒவ்வொரு விஷயங்களையும் உன் கண் முன்னால் வெட்ட வெளிச்சம் ஆகிவிடத்தான் நான் வந்திருக்கின்றேன். என் அன்பு குழந்தையே, என்ன நடந்து கொண்டிருக்கின்றது, இந்த வாழ்க்கையில் உனக்கு எப்பேற்பட்ட விஷயங்கள் எல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது என்று நான் சொல்லித்தான் நீ தெரிந்து கொள்ளப் போகிறாய். ஏனென்றால் உன் குலதெய்வத்தின் காலில் இருக்கின்ற விஷயம் அப்படிப்பட்ட விஷயம். இதை உனக்கு செய்து உன் வாழ்க்கையை அழித்துவிட எண்ணி இருக்கின்ற மனிதர்கள் யார் என்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? உன்னை சுற்றி இருந்த இது போன்ற விஷயங்களை எல்லாம் செய்து கொண்டிருப்பவர்கள் யார் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? என் குழந்தையே, உன்னோடு எப்பொழுதும் எந்த நொடியிலும் உன் அப்பா நான் இருக்கின்ற இந்த நேரத்தை நீ சரியாக புரிந்து கொள்ளும் பட்சத்தில் உனக்கு நடப்பது ஒவ்வொன்றும் என்ன என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். இந்த அப்பாவினுடைய அன்பு உன்னை என்னவாக மாற்றுகிறது, உன் வாழ்க்கையில் உனக்கு எதை கொடுக்கிறது என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். உன் குலதெய்வத்தின் காலில் இருக்கின்ற விஷயம் உன்னுடைய வாழ்க்கையில் நீ நிர்மூலமாக ஒருவர் செய்து கொண்டிருக்கின்ற விஷயம். இன்று இதனை நீ நிச்சயமாக என் மூலமாக தெரிந்து கொள்ள வேண்டும். இதனை நீ தெரிந்து கொள்வதன் மூலமாக உன்னை சுற்றி எல்லாம் சரியாக நடந்து கொண்டிருப்பதை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்வாய். சரியானபடி சில விஷயங்கள் உனக்கு இப்பொழுது நடக்க வேண்டிய காலம் நேரம். இனி என்ன நடந்தாலும் அதிலிருந்து நீ உனக்கான நம்பிக்கையை என்னிடத்திலிருந்து பெற்றுக்கொள்ள வேண்டிய நேரம். சுற்றி இருக்கின்ற மனிதர்கள் ஒவ்வொருவரும் உன்னை சுற்றி வந்து உனக்கு தந்த கஷ்டங்கள் என்ன என்பதனை நான் அறிவேன். அப்படி இருக்கும் பொழுது இதையெல்லாம் தாண்டித்தான் உனக்கு ஒரு சந்தோஷத்தை நான் கொடுக்க வேண்டியதாக இருக்கிறதல்லவா? இதையெல்லாம் தாண்டித்தான் உனக்கு ஒரு நிறைவான மகிழ்ச்சியை நான் கொடுக்க வேண்டிய நேரம் இருக்கிறது. அப்படியானால் கொடுக்கக்கூடிய விஷயத்தை நான் சரியாக உனக்கு தந்துவிட வேண்டும். உனக்கு நடத்தக்கூடிய விஷயத்தை என்னவென்று நான் சரியாக சொல்லிவிட வேண்டும். வாழ்க்கை உனக்கு என்ன கொடுத்தாலும் அதிலிருந்து நீ பெறக்கூடிய ஒவ்வொரு மகிழ்ச்சியும் உன்னை தேடி வருகின்ற மாற்றத்தை உனக்கு சரியாக எடுத்துச் சொல்ல வேண்டும். உனக்கு எப்பொழுதும் தெளிவாக உணர்த்திவிட வேண்டும். எல்லா நிலையிலும் இந்த அப்பாவினுடைய அன்பு உனக்கு நீ விரும்பியதை விட அத்தனை விஷயங்களையும் சரியாகவே தந்து கொண்டிருக்கிறது என்பதனை மறக்காதே. உன் குலதெய்வம் ஏன் அமைதி காக்கிறது? இவர்களெல்லாம் உனக்கு இத்தனை கஷ்டங்களை கொடுத்த பிறகும் எதனால் உன் குலதெய்வம் இப்படி அமைதியாக இருந்து கொண்டிருக்கிறார்கள் என்று யோசித்த பொழுதுதான் நான் கண்டு கொண்ட விஷயம் இதுதான். உன்னுடைய வாழ்க்கையில் தொடர்ச்சியாக பல துன்பங்கள் நடந்து கொண்டிருக்கும் பொழுது, தொடர்ச்சியாக பல கஷ்டங்களை நீ அனுபவித்துக் கொண்டிருக்கும் பொழுது உன்னுடைய குலதெய்வம் அதை வேடிக்கை பார்க்க முடியாது. ஏதாவது ஒரு விஷயத்தை அவர்கள் நிச்சயமாக செய்திருக்கத்தான் வேண்டும். ஆனால் அதையெல்லாம் செய்யாமல் அவர்கள் அமைதியாக இருக்கிறார்கள் என்றால் நிச்சயமாக என் குழந்தை இதனை என்னவென்று நீ உணர வேண்டும். உன் குலதெய்வத்தின் காலை கட்டி போட்டு வைத்திருக்கிறார்கள் என்று தானே நினைக்கிறாய். அதுவல்ல விஷயம். நான் உனக்கு என்னவென்று முழுமையாக சொன்ன பிறகு நீ ஒரு முடிவுக்கு வர வேண்டும். எதையுமே தெளிவில்லாத ஒரு முடிவுக்கு கொண்டு வந்து நிறுத்தாய். எந்த ஒரு விஷயத்தையும் சரியான புரிதல் இல்லாமல் விட்டுவிடாதே. உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றும் உனக்கு என்ன சொல்லும் என்பதை நீ சற்று கவனித்தாயானால் அது உனக்கு தரக்கூடிய மாற்றங்களை நீ கவனமாக புரிந்து கொள்வாய். அது உனக்கு நடத்தக்கூடிய விஷயங்களை நீ தெரிந்து கொள்வாய். நம்முடைய குலதெய்வம் நம்மை காக்கின்ற தெய்வம், எப்பொழுதும் நமக்காக வருகின்ற தெய்வம். இவர்களுடைய நடவடிக்கைகளில் மாற்றங்கள் வருகிறது என்றால் இவர்கள் உனக்கு செய்யக்கூடிய விஷயங்களை செய்யாமல் விட்டுவிடுகிறார்களா? அப்படியென்றால் நிச்சயமாக இதனை நாம் கவனிக்கத்தான் வேண்டும் அல்லவா? நிச்சயமாக இந்த விஷயத்தை என்னவென்று நாம் யோசிக்கத்தான் வேண்டும் அல்லவா? சர்வ சாதாரணமாக இதனை கடந்துவிட முடியாது. அவ்வளவு சுலபமாக இதனை விட்டு நாம் விலகிவிட முடியாது. நமக்கென்று நடத்துகின்ற ஒவ்வொன்றையும் நான் சரியாக உணர்ந்துவிட்ட பிறகுதான் எந்த ஒரு முடிவுக்கும் நாம் வர வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. எல்லா சூழ்நிலையுமே நாம் என்னவென்று சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். எல்லா மாற்றத்தையும் நாம் என்னவென்று கட்டாயமாக உணர்ந்து கொள்ள வேண்டும். உனக்கென்று நான் எதை கொடுத்தாலும் அந்த இடத்தில் நின்ற இந்த வாழ்க்கையில் என் குழந்தை நீ சரியாக புரிந்து கொண்டாயானால் அத்தனை விஷயங்களும் உனக்கு நடத்தக்கூடியதை நீ கண்டு கொள்வாய். உன் குலதெய்வமானது உனக்கான செய்த விஷயங்கள் ஏராளம். இந்த வாழ்க்கையில் உனக்கு அவர்கள் ஏற்படுத்தி கொடுத்த சந்தோஷங்கள் ஏராளம். எந்த சூழ்நிலையிலும் இவர்கள் உன்னை விட்டுவிட நினைத்ததில்லை. எந்த நிலையிலும் நீ ஒரு காயத்தை அனுபவிக்க இவர்கள் ஒருபொழுதும் அனுமதி கொடுத்தது கிடையாது. ஆனாலும் ஏதாவது சில விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் உன்னை மீறி நடக்கும் பொழுது அந்த இடத்தில் அவர்கள் எந்த ஒரு காரணத்தினாலும் இது நடக்கிறது என்று சற்று சிந்திக்க வேண்டிய நிலை உருவாகும். உன் வாழ்க்கை அழிக்கவும் உன் வாழ்க்கையை கேள்விக்குறியாக்கவும் ஒரு சூழ்ச்சி நடக்கும்போது அந்த இடத்தில் தெய்வம் அமைதி காத்திருக்கிறது என்றால் அங்கு நடந்தது என்னவென்று நான் உனக்கு சொல்லவா? உன்னை அழிக்கவும் உன்னை வேதனைப்படுத்தவும் துடித்து கொண்டிருந்தவர்கள் அங்கு உன் குலதெய்வத்தின் காலடியில் விழுந்து உன் குலதெய்வத்தினுடைய பாதத்தை பிடித்து கேட்டுக்கொண்டிருக்கின்ற விஷயம் என்ன தெரியுமா? அவர்கள் சொல்கின்ற விஷயம் முழுக்க முழுக்க அவர்களின் நியாயத்தை எடுத்துச் சொல்கின்றார்கள். உன்னால் அவர்களுக்கு என்ன கஷ்டங்கள் எல்லாம் நடந்தது, உன்னால் அவர்கள் எப்படிப்பட்ட வேதனைகளை எல்லாம் சந்தித்தார்கள் என்பதனை பற்றி அவர்கள் உன் குலதெய்வத்தின் பாதத்திலிருந்து சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். உன் குலதெய்வத்தின் பாதத்தை அவர்கள் பற்றி இருக்கின்றார்கள். தன் குழந்தையே ஆனாலும் தவறு செய்தால் ஒருவர் நீ செய்த தவறை சொல்லும் பொழுது நிச்சயமாக அதனை என்னவென்று கேட்க வேண்டிய கடமை அவர்களுக்கு இருக்கிறது. எதையுமே எடுத்தோம் கவிழ்த்தோம் என்று செய்துவிட முடியாது. எந்த ஒரு விஷயத்தையும் ஒரு தலைபட்சமாக நடத்திவிட முடியாது. உன் பக்கம் ஒரு நியாயம் இருப்பது போல அவர்கள் பக்கம் இருக்கின்ற நியாயத்தையும் என்னவென்று கேட்க வேண்டும் அல்லவா? அதைத்தான் உன் குலதெய்வம் செய்து கொண்டிருக்கின்றது. இதில் மிகவும் முக்கியமான ஒரு விஷயம் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா? உனக்கு கெடுதல் செய்ய நினைப்பவர்களுக்கும் உனக்கும் குலதெய்வம் ஒன்றுதான். இருவருமே ஒரே தெய்வத்தை தான் வணங்கிக் கொண்டிருக்கின்றீர்கள். அப்படியானால் இருவரும் ஒரே குடும்பத்தை சார்ந்தவர்கள் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அப்படியானால் வெளியிலிருந்து யாரும் வந்து உனக்கு எந்த தீங்கும் செய்ய நினைக்கவில்லை. உன் வாழ்க்கையிலிருந்து உன்னோடு பயணம் செய்கின்றவர்கள் தான் உனக்கு கெடுதலை நினைக்கின்றார்கள் என்றால் நிச்சயமாக இனிமேல் என் குழந்தை இதிலிருந்து நீ எப்படி மீண்டு வரப்போகிறாய் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த விஷயங்களை எல்லாம் என் குழந்தையை நீ எப்படி சரியாக உன் வாழ்க்கையில் மாற்றிக்கொள்ளப் போகிறாய் என்பதனை முதலில் தெரிந்து கொள்ள வேண்டும். உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் அத்தனையுமே எத்தனை உண்மைகளை உனக்கு எடுத்துச் சொல்கிறது என்பதனை முதலில் நீ தெரிந்து கொள். உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் அத்தனையிலும் இருந்து நீ எதையெல்லாம் கற்றுக்கொள்கிறாய் என்பதனை முதலில் புரிந்து கொள். அதாவது குலதெய்வத்தை சரணடைந்து குலதெய்வத்திடம் இருந்து ஒரு விஷயத்தை என்னவென்று கேட்கின்றவர்கள் நிச்சயமாக இந்த வாழ்க்கை எந்த விஷயத்தையும் சரியாக புரிந்து கொண்டவர்கள், எந்த விஷயத்தையும் சரியாக உணர்ந்து கொண்டவர்கள், தன்னை சுற்றி என்ன நடந்தாலும் தனக்குள் இருக்கின்ற உண்மைகளை மட்டுமே வெளிப்படுத்த தெரிந்தவர்கள். ஒருவேளை குலதெய்வத்தின் பாதத்தை பற்றி இவர்கள் சொல்வது உண்மை எனும் பொழுது உன் குலதெய்வத்தை அனுமதி காத்து அங்கே நின்று கொண்டிருப்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இனிமேலாவது என் குழந்தை எந்த ஒரு நிலையிலும் என்ன நடக்கிறது, உன் பக்கம் என்ன தவறு இருக்கிறது, உன் பக்கம் என்ன நியாயங்கள் இருக்கிறது என்பதனையெல்லாம் நீ சரியாக கவனிக்க தொடங்க வேண்டும். உன்னை அறியாமல் நீ ஏதும் தவறுகள் செய்திருக்கும் பட்சத்தில் அந்த தவறுகள் உன்னுடைய வாழ்க்கையை கேள்விக்குறியாக மாற்றிவிடும் என்பதனை மறந்து விடாதே. உன் குலதெய்வத்திடம் உனக்கு அவ பெயரை கொடுத்துவிடும் என்பதனை நீ மறந்து விடாதே. இனிமேலும் இது போன்ற சூழ்நிலைகள் நடக்கும் பொழுது உனக்கு பல கஷ்டங்களை தாண்டியும் அந்த விஷயம் முடியாமல் இருக்கிறது என்றால் உன் பக்கம் இருக்கின்ற தவறுகளை நீ திருத்திக் கொள்ள முயற்சி செய்ய வேண்டும். உன் பக்கம் இருக்கின்ற விஷயங்களை என்னவென்று நீ யோசிக்க முயற்சி செய்ய வேண்டும். உன்னோடு உடன் இருக்கும் இந்த காலங்கள் உனக்கு எல்லாவற்றையும் சரியாக சொல்லிக் கொடுக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இத்தனை நாளும் நான் உன்னோடு இருந்தபோது உன் வாழ்க்கை நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நான் என்னவென்று கவனிக்கத்தான் செய்கின்றேன். உன்னை சுற்றி இருக்கின்ற ஒவ்வொரு மனிதர்களையும் யார் என்று நான் பார்க்கத்தான் செய்கின்றேன். இவர்கள் எல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் என்ன செய்கிறார்கள், ஏது செய்கிறார்கள், எதை நடத்துகிறார்கள் என்பதனையெல்லாம் கவனித்து அதை உன் வாழ்க்கையில் நான் நிச்சயமாக ஒரு விஷயமாக மாற்றிக் கொடுக்கத்தான் செய்கின்றேன் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் உனக்கு நீ என்ன வேண்டும் என்று ஆசைப்பட்டாலும் முதலில் உன் பக்கம் இருக்கின்ற நியாயத்தை எடுத்து வைத்துத்தான் அதனை நீ கேட்க வேண்டும். சரி, இப்பொழுது நான் உனக்கு சொல்லிவிட்டேன் இவர்கள் தெய்வத்தின் பாதத்தை பிடித்திருக்கிறார்கள் என்று. அப்படியானால் உன் பக்கம் எந்த தவறும் இல்லாத பட்சத்தில் நீ உன் குலதெய்வத்தின் பாதத்தை சென்று சரணடைந்து விடு என்று தான் உன் அப்பா சொல்கின்றேன். உன் குலதெய்வம் யார் என்று உனக்கு தெரியவில்லையா? நீ வணங்குகின்ற இஷ்ட தெய்வத்தை உன்னுடைய குலதெய்வமாக மதித்து நீ அவர்களுக்கு நிச்சயமாக நல்ல விஷயத்தை சொல்ல வேண்டும். உன்னுடைய குலதெய்வமாக அவர்களை ஒவ்வொரு விஷயங்களிலும் நினைத்து உன் மனதில் இருக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களிலும் நல்லபடியாக அவர்களின் முன்னால் நீ எடுத்துக்கொண்டு வந்து நிறுத்த வேண்டும். அப்படி நிறுத்தும் பொழுது உனக்கு ஏற்பட்டிருக்கின்ற குறைகளும் இந்த வாழ்க்கையில் உனக்கு ஏற்பட்டிருக்கின்ற கஷ்டங்களும் உன் பக்கம் இருக்கின்ற நியாயங்களும் உன்னிடம் இருக்கின்ற உண்மையையும் நேர்மையும் என்னவென்று அவர்களுக்கு புரிவதோடு மட்டுமல்லாமல் அதை உனக்கு அவர்கள் தீர்த்து கொடுத்து விடுவார்கள் என்பதனை நீ மறந்து விடாதே. எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.